காலையில போய் பார்த்துட்டு வந்தேன் உள்ளெல்லாம். அப்ப வந்து சில அக்க மகாதேவி, இவர் kannappa nayanar, இது போன்ற இந்த மகான்களுடைய படங்கள்லாம் சுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இப்ப அவர்களுடைய அந்த ஒரு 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 விதத்துல பார்த்தா அந்த முரட்டுத்தனமான பித்து நிலை பிடித்த பக்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா,
பைத்தியம்தான்.
பைத்தியம், அந்த அந்த மாதிரியான ஒரு நிலைய வந்து நீங்க இந்த நீங்க வழி நடத்துற உங்களுடைய சீடர்களுக்கு, உங்களுடைய பக்தர்களுக்கு, இவர்களெல்லாம் வந்து அதுதான் வந்து ஒரு ஒரு எல்லாத்தையும் கடந்த ஒரு நிலை, அதை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்றீங்களா?
அப்படி இல்லை. இப்போ நமக்கு நம்ம நாட்டுல நமக்கு ஒரு ஆர்மி இருக்குது, 10 லட்சம் பேர் இருக்காங்க. அதுல என்ன அவரு நாட்டுக்காக சாகிறதுக்கு தயாரா இருக்காங்க இல்லையா?
ஆமா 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 ஆமா.
பைத்தியமா இருக்கான்னு கேக்குறேன்.
அது இல்ல, அதான் ஏதோ ஒண்ணு உந்துது அவங்கள.
பைத்தியமான்னு கேக்குறேன்.
ஒரு விதத்துல அது ஒரு பைத்தியம் தான் இல்லையா? நம்ம அதாவது மொத்த நாட்டுக்காக உயிர் கொடுக்கணும்ட்டு முடியாது, முடியவே முடியாது.
சரி, அந்த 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 பைத்தியம் இல்லை நீங்க நாடு நடத்த முடியுமா? சரி, நான் சொல்றது என்னன்னா, உங்க காரண அறிவுக்கு அப்பாற்பட்டது என்னென்ன இருக்குதோ அதுக்கு எல்லாத்துக்கும் பைத்தியம் நீங்க சொல்லிடுவீங்க, அப்படிதானே? நீங்க அந்த பைத்தியம் உங்களுக்கு பிடிக்கலன்னா, உங்களுக்கு கொஞ்சம் அந்த பைத்தியம் உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்க வாழ்க்கையில காதல் நடக்காது, அன்பு நடக்காது, எது ஒரு அழகான ஒண்ணும் நடக்காது.
பாசிபிளி.
வெறும் காரண அறிவு குப்பையிலேயே இருக்கணும், அவ்வளவுதான். வேற ஒண்ணும் அதுக்கு மேல போகாது. வாழ்க்கையில ஏதோ ஒரு உணரணும்னா அந்த காரணருக்கு அப்பாற்பட்டது உணர்ந்துதான். அவருடைய வாழ்க்கை எல்லாமே என்னன்னா, நாங்க யாரு போய் கண்ணெடுக்கணும்னு யாருக்கும் சொல்லல, அவன் ஏதோ பண்ண அவனு பக்தில. முக்கியமானது என்னன்னா, காரணருக்கு அப்பாற்பட்டது ஏதோ ஒண்ணு இருக்குது நம்ம வாழ்க்கையில. அது தொட்டாதான் வாழ்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. வெறும் காரண அறிவுலயே வாழ்ந்தீங்கன்னா தற்கொலை பண்ணிக்கணும்னு நோக்கம் வந்துடும். காலையில முழிச்சிங்க, காலையில முழிச்சப்ப நீங்க கொஞ்சம் உட்காந்து அப்படியே பெட்லயே யோசிக்குங்க, எனக்கு என்ன பண்றது? காரண அறிவுல அனுபவபூர்ணமா பார்க்க வேண்டாம். பூ மலர்தா அதை பார்க்க வேண்டாம், அவங்க குழந்தை முகம் பார்க்க வேண்டாம், மலை பார்க்க வேண்டாம். சும்மா அப்படியே உட்காந்து காரண அறிவுல எங்க என்ன பண்ணணும், இப்போ எழுந்துக்கணும், பல்லு தேய்ச்சிக்கணும், சாப்பிட்டுக்கணும், ஆபீஸ் போகணும், சாப்பிடணும், திருப்பி போகணும், திருப்பி சாப்பிட்டுக்கணும், தூங்கிக்கணும். அடுத்த 50 வருஷம் இதே பண்ணணும். தேவையா உங்களுக்குன்னு கேக்குறேன். ஏதோ ஒண்ணு பார்த்தா குதிக்கிற மாதிரி இருக்கணும், ஆடுற மாதிரி இருக்கணும், பாடுற மாதிரி இருக்கணும். ஒன்னும் நடக்கல இந்த மனிதனுக்கு. எல்லாம் மனத்துல முழலே யோசிச்சே இருந்தா எதுக்குடா வாழ்றேன்னு வந்துடும் நோக்கம்.